கடக ராசியை பொறுத்தவரை சற்று சுமாரான காலம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அந்த அளவு ஏற்றத்தில் இல்லை. இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய மாத கிரகங்களான அதாவது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களும் பெரிய ஏற்றத்தை கொடுக்காத காரணத்தினால் அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காது. பேச்சில் கவனம் தேவை. தேவையற்ற செலவுகள் வரும். இருப்பினும் அதீதமான செலவுகள் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. புதிய முயற்சிகள் மிகுந்த கவனம் தேவை. தொழிலில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். மூத்த சகோதர சகோதரிகளோட நல்ல ஒரு இணக்கமும் ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வீட்டின் மூலியமாக கடன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் ஏற்றம் மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வேலை பளு மிகவும் அதிகமாக இருக்கும். தேவையற்ற நண்பர்கள் மூலியமாக தேவையற்ற பழக்க வழக்கங்களில் ஈடுபட வேண்டாம். பொறுமையாக இருப்பது மிகவும் நல்லது. பேச்சில் ரொம்ப கவனம் தேவை. பண வருமானம் சற்று குறைந்தே காணப்படும். ஏன்னா ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க மாட்டார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள் தவிர மிச்ச எல்லா தினங்களுமே நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். இருந்தாலும் ஒரு சுமாரான பொழுதாகவே இந்த மாதம் கழியும். ஏன்னா வருட கிரகங்கள் அந்த அளவு ஏற்றத்தில் இல்லை. அது தவிர மாத கிரகங்கள் சிலது நல்லபடியாக இல்லை. அப்படின்றதுனால சுமாரான மாதமாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும்.